கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எழுப்புதல் ஜெபவீரனுக்கு 7 விதமான ஆலோசனைகள். ஆம், ஜெபத்திலே அதிக நேரம் பேச வேண்டியது, ஆனால் அவர் சொல்வதை கேட்காமல் போக வேண்டியது. நீங்க ஒரு ஜெப வீரனா? ஜெபத்திலே தேவைகளை மட்டும் வைத்து ஜெபிக்க வேண்டியது, தேவைகள் சந்திக்கப்படவில்லை என்றால் தேம்பி தேம்பி அழ வேண்டியது. நீங்க ஒரு ஜெப வீரனா? ஜெபத்திலே ஊழியத்திற்காக அர்ப்பணிக்க வேண்டியது, பின்பு வெளியே போய் அட்டுழியமாக வாழ வேண்டியது. நீங்க ஒரு ஜெப வீரனா? ஜெபத்திலே வாக்குத்தத்தங்களையே மட்டும் வைத்து ஜெபிக்க வேண்டியது, வார்த்தைக்கு கீழ்ப்படி என்றால் ஒன்றும் தெரியாத மாதிரி முழிக்க வேண்டியது. நீங்க ஒரு ஜெப வீரனா? ஜெபத்திலே கர்த்தர் சமூகத்தில் காத்திராமல் கண்ட இடமெல்லாம் காத்திருக்க வேண்டியது, காரியங்கள் நடக்கவில்லை என்றால் கலங்கி போய் தூங்க வேண்டியது. நீங்க ஒரு ஜெப வீரனா? ஜெபத்திலே ஆண்டவரே என்னோடு பேசும் என அதிக நேரம் ஜெபிக்க வேண்டியது, வேதம் வாசி நான் பேசுவேன் என்றால் சற்று யோசிக்க வேண்டியது. நீங்க ஒரு ஜெப வீரனா? ஜெபத்திலே நான் சொல்வதைத்தான் ஆண்டவர் செய்ய வேண்டும் என ஜெபிக்க வேண்டியது, ஆனால் அவர் இதைத்தான் செய்வேன் என்று சொன்னால் ஜெபத்திற்கே வராமல் போக வேண்டியது. நீங்க ஒரு ஜெப வீரனா? ஜெபத்திலே பக்தி வேஷம் போட வேண்டியது, வேஷம் போடாதே என்றால் அதுதான் எங்கள் பழக்க தோஷம் என்று சொல்ல வேண்டியது. நீங்க ஒரு ஜெப வீரனா? ஜெபத்திலே அலங்காரமான வார்த்தைகளை பேச வேண்டியது, அங்கீகரிக்கப்படவில்லை என்றால் அழுது கொண்டே நிற்க வேண்டியது. நீங்க ஒரு ஜெப வீரனா? ஜெபத்திலே பரிசுத்த இயேசுவிடம் அன்பான வார்த்தையை யூஸ் பண்ண வேண்டியது, பக்கத்து வீட்டுக்காரர் சண்டை போட்டால் போய் கேஸ் கொடுக்க வேண்டியது. நீங்க ஒரு ஜெப வீரனா? ஆம், எழுப்புதலுக்காய் ஜெபிக்கும் எழுப்புதல் ஜெப வீரனே, அடுக்கு மொழியில் ஜெபிக்காதே, அழுது புலம்பி ஜெபி. ஆம், சுய விருப்பத்தை நிறைவேற்ற ஜெபிக்காதே, தேவ சித்தத்தை நிறைவேற்ற ஜெபி. ஜெபமே ஜெயம். ஜெபித்தால் மட்டுமே நமக்கு வரும் ஜெயம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.